பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiar channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
எப்படி இருக்கு, வீரபாகுவா இருக்கிறானா விசாலவட்சஸ்தரனா இருக்கிறானா என்றெல்லாம் விழ வேண்டியிருக்க, ராமபிரானுடைய அந்த குஞ்சிதமான குட்டில குந்தலங்களுடைய குடிமி இருக்கே அதுலதான் விழுந்துதான் கண்ணு. அதுதான் தனியா அழகா இருக்காம் பெருமாளுக்கு. அந்த அதுலயே முதல்ல சொக்கி போயிட்டார் இவர் விஸ்வாமித்ரர். பொதுவா பெரியவாள்லாம் குடிமி வச்சுண்ட பையன்னா பல தடவை கடாட்சிப்பா, சந்தோஷப்படுவா, குழந்தை வைதிகமா இருக்கானேன்னு சந்தோஷப்படுவா. அது மாதிரி பெரியவாளுடைய ஒரு சபாவத்தாலேயே பாக்குறாரு, அழகா இருக்க, ரொம்ப கச்சிதமா இருக்கு, பணிக்கியா இருக்க, இதான் நன்னா இருக்க என்றெல்லாம் சொல்லுவா இல்லையா? அதுதான் அழகு. பாக்கிலாம் அவாவா அபிப்பிராயம். காகபட்சதரம் வீரம் ஜேஷ்டம் மே தாதுமர்ஹசியே. அந்த குழந்தையை நீர் கொடுக்கலாம், நீர் தான் கொடுப்பீர், கொடுக்க உமக்கு யோக்கியதை உண்டோ என்றெல்லாம் சொல்லுகிறார் தசரதன். அந்த காகபட்சதரம் வீரம் ஜேஷ்டம் அப்படின்னதுமே என்ன ஆனானோ தெரியல. ஆஹா, காத்து இருக்கிறேன் கொடுக்கிறேன்னு உடனே பதில் சொல்ல வேண்டாமோ, பிரசன்னமாக வேண்டாமோ, சந்தோஷமாக வேண்டாமோ? ஆனால் விடலை இவர் மேல சொல்லிட்டே போறார். உம்முடைய புத்திரனை அழைச்சிட்டு போறேன். ராட்சசர்கள், ஏன் அந்த ராட்சசர்களை நீரே போஷிக்கனா போச்சு, இது இந்த பையனை இந்த பையனை அழைச்சுன்னு போகணுமா? ராட்சசர்கள் அங்க ஏன்னா அறைய வராளோ இல்லையோ, நரமாம்சம் சாப்பிட வரவாளோ இல்லையோ, அவளை ஒன்றாவும் பொசிக்க விடலாம், சமஷ்டியாகவும் பொசிக்க விடலாம். அவள் அங்கேருந்து வரும்போது பஸ்பமா போ அப்படின்னா தபசு பண்ணிருக்கலே நிறையா, உங்களுடைய வாக்கு லோகக்ஷேமார்த்தமா தானே தபசு பண்றேன், ஆகினால அவளை பொசிக்க விட்டா லோகக்ஷேமமா இருக்கு, நீங்களே அதை சபிச்சு விடலாமே. தசரதா, அதுக்கு நீயா சொல்லி கொடுக்கணும், சாபம் விடு அப்படின்னு நீயா சொல்லி கொடுக்கணும். நச்சமே குரோதமுத்ஸ்ரஷ்டும் புத்திர்பவதி பார்த்திவாகா ததா பூதாகி சாச்சரியான்ன சாபகா தத்ர முக்கியதேகே. வேடிக்கா சமஸ்கிருதத்துல ஒரு கதை உண்டு பாடபுஸ்தகத்துல. சிம்மம் உண்டே, அந்த சிம்மத்துக்கு பிடரி மயிர் தான் அழகு, அதுதான் பயங்கரம்.
அந்த பிடரி மயிரை மெனக்கெட்டு ஒத்தான் சிம்மம் வளர்க்கிறவன், சிம்மத்துல பழகிறவன் பேன் புடிச்சு விடுத்தேன்னு சொல்லி அதை கட் பண்ணி விட்டுட்டானா. கட் பண்ணிட்ட பிறகு நம்ம சிம்மன் தெருவோட போனா அது பட்ட பாடு எப்படி இருந்தது. அதற்கிட்ட வந்து எல்லா நாய்களும் ஜனங்களும் சகஜமா பழகி அதை ரொம்ப பரிபவப்படுத்தி அதை கண்டு பயப்படாம, அதான் சில பேர் அது மாதிரி பண்ணிக்கிறாளோ என்னவோ தெரியல, பயப்படாம கடைசியில அது மறுபடியும் ஜாக்கிரதையா காட்டு கோபி நன்னா வளர்த்துண்டு அப்புறம் வந்துதான். அப்புறம் தான் அதை கண்டு எல்லாருக்கும் பயம் ஏற்பட்டதா, சிம்மங்கிற ஒரு கண்டியம் ஏற்பட்டதா. எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க வேண்டாமோ. அதனால ரிஷின்னா பிடி சாபம் அப்படின்னா வாஸ்தவமா பயம் இருக்கும். நான் சபிக்கிறது இல்லை, குரோதத்தை விட்டுட்டேன் அப்படின்னு பொறுமையா இருந்துட்டால் அப்புறம் என்ன ஆகிறது, இவரால் ஒன்னும் ஆகாது, சும்மா அவர் மிரட்டின்னு இருப்பார், அவரால் ஒன்னும் ஆகாது என்று நினைச்சு ரொம்ப பரிபவப்படுத்த ஆரம்பிச்சு. விஸ்வாமித்திரர் சொல்றார், நச்சமே குரோதம் உத்ஸ்ரஷ்டம். எல்லாரையும் விஸ்வாமித்திரர் கோபக்காரர் தான் சொல்லுவா. ராமாயணம் சொல்றது அவரை போல பொறுமைசாலி இன்னொருத்தர் கிடையாதுன்னு சொல்ற. நகமே குரோதம் உத்ஸ்ரஷ்டம் புத்திர்பவதி பார்த்திவா. கோபம் செய்யறதுல எனக்கு இஷ்டம் இல்லை, பொறுமையாவே நான் இருக்கேன், எவ்வளவுக்கு எழுது பொறுமையா இருக்கேனோ எனக்கு ஒன்னும் சக்தி இல்லைன்னு பிறர் நினைச்சுட்டு போறான். ஏன்னா குரோதத்துல பகுதோஷம் உண்டு. குரோதத்தினாலே அடிதடி சண்டை கொலை பரியந்தம் குரோதத்துல தோஷங்கள் பகுதோஷங்கள் உண்டு. க்ஷமேல ஒரே ஒரு தோஷம்தான். எதுனால் நம்முடைய பத்னி கூட நம்மளை மதிக்க மாட்டான். பொறுமையா இருந்துட்டோம், ரொம்ப பொறுமையா இருந்தோமானா அவ்வளவுதானே, ஒன்னும் நஷ்டம் இல்லையே. நம்ம கோபிச்சுண்டா கூட அவன் மதிக்க போறதில்லை, அதனால நம்ம மௌனமாவே இருந்துடுவே என்று இருக்கிறதே மேலாது மௌனமாவே. அதனால க்ஷமைங்கிறது பூஷணம். அதுவும் பிராமணனுக்கு க்ஷமைங்கிறது பூஷணம். மேலும் தபசு பண்றதுங்கிறது சபிக்கிறதுக்காவா? கடினமா தபசு பண்ணி தபசு பண்ணி தபசு பண்ணி ஒவ்வொருத்தரா சபிக்கிறது, அப்புறம் மறுபடியும் தபசு பண்றது ஒவ்வொருத்தரா சபிக்கிறது. அப்ப தபசுடைய உத்தேசம் சாபம் இல்லையே, அதனால சாபம்ங்கிறது இல்லையே. பொறுமையோடு இருந்து தபசு வேற ஒரு பிரயோ வேற ஒரு பலனுக்காக அந்த தபசு அப்படிங்கிறதுனால தபசு நாம் விரயம் பண்ணல. ஆனாலும் ராட்சசர்கள் எனக்கு சக்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறார்கள். பின்ன ஏன் எங்கிட்ட சொல்ல வரேன்னா, அஹிம்சா தர்மம்னா சன்னியாசிகள் தாங்களே தண்டத்தினால பாம்பு அடிக்கக்கூடாது. அந்த சன்னியாசிகள் கூட பாம்பு வந்து எடுத்துனா கிரகஸ்தனை கூப்பிட்டு ஏய் நன்னா அடிச்சு விடுறா அப்படிம்பாளாம். மோதேத சாதுரபி விருச்சிக சர்ப்பஹத்யா அப்படின்னா தேடா இருந்தாலும் நன்னா கொடுக்கணும் அடிக்க விடுறான் அப்படின்னு சாதுக்களே சொல்லுவாளாம். தன்னா தான் தானே செய்யக்கூடாதுன்னு. அதுபோல இப்பொழுது நீ வாச்சிகமான ஹிம்சையில மட்டும் நீ வாச்சிகமா மட்டும் ஹிம்சையில பிரேரணை பண்ணலாமான்னா அப்படி இல்லையே. நீ யாகம் செய்யுங்கிறது ஹிம்சையில பிரேரணையா?
உன் கடமைனா அது, உன் தர்மம்னா அது, இது உன்னுடைய ராஜ்யம். உன்னுடைய ராஜ்யத்திலே ராட்சசர்கள் புகுந்து நரமாம்சம் சாப்பிறார்கள் அப்படின்னு சொன்னால் அப்பேற்பட்ட இடத்தை நீ இன்னும் கவனிச்சுதானே இருக்க. தேவலோகத்துல போய் அசுரால வதம் பண்ணி தேவாளுக்கு அபயம் கொடுக்கறிய, மனுஷலோகத்துல ஓ ராஜ்யத்திலே எவ்வளவு மனுஷர்களை மகர்ஷிகள் மகர்ஷிகளை ராட்சசால அடிச்சு சாப்பிட்றா. துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் ராஜதர்மம் இல்லையா? நீ செய்ய வேண்டிய கடமை இல்லையா? அந்த கடமையை நனவு மூட்ட வந்தேன்னு தவிர புகார் சொல்றதுக்கு வரல. உன்னுடைய தர்மம் அது, நீ அதை செய்யணும். நசமே குரோதமுத்ஸ்ரஷ்டும் புத்திர்பவதி பார்த்திவாகா ததா பூதாகி சாச்சரியா நசாபகா தத்ர முச்சியதே. அதனால நீ ராமனை என் பின்னாடி அனுப்பு. ராமனை நீ அனுப்பிச்சாலேயே போறோம், ராமனே இந்த காரியத்தை செய்யத்தக்கவன். அப்பொழுது தசரதர் சரின்னு சொல்லல. ஏதோ நான் துஷ்ட நிகிரகார்த்தம் என்னுடைய சுயலாபத்துக்கு யஜ்ய சம்ரட்சணம் மட்டிலும் செய்ய அழைச்சன போறேன்னு நினைக்காதே தசரதா. என் பின்னாடி அனுப்பிச்சியானால் உன்னுடைய புத்திரனுக்கு பகுவிதமான சேயஸ் உண்டாகும், அவைகளை நான் பண்ணி அனுப்புவேன். உண்டாகும் கூட சொல்லல, பண்ணுவேங்கிறா. சேயஸ்டாஸ்மை பிரதாஸ்யாமி பகுரூபம் ந சம்சயஹா. பலவிதமான மங்களங்கள் உன்னுடைய குழந்தைக்கு நான் பண்ணி வைப்பேன், அனுப்பு அப்படிங்கிறா. உன் குழந்தைக்கு எவ்வளவு கௌரவம் நீ எப்படி நினைச்சுட்டு இருப்பேங்கிறது எனக்கு தெரியாதான்னு முரட்டுத்தனமா தங்கிட்ட கொண்டு விட்டுவிட்டு குழந்தைய பறி கொடுத்துருவேனா, அதுல எனக்கு பரிவு இல்லையா, என்ன நீ நம்பு, உன் குழந்தைக்கு வேண்டியதாக க்ஷேமங்கள் எல்லாம் பண்ணி நான் அனுப்புறேன். தசரதர் நினைக்கிறார், இவர் என்ன எனக்கு குழந்தைக்கு க்ஷேமம் பண்றது, எனக்கு இல்லாத ஒரு அக்கறை அவருக்கு என்ன, இல்ல அவருடைய ஆசிரமத்துலதான் என்ன சௌகரியம் இருக்கு, நான் என்னுடைய குழந்தையை எவ்வளவு அந்தந்த வேலைக்கு பாலும் பழமும் கொடுத்து சௌக்கியமா லாலன பாலனை பண்ணி அனுபவிச்சுன்னு வளர்த்துன்னு இருக்கேன், ஒரு வசதியும் இல்லாம காட்டுல அழைச்சுன்னு போறேன்னு சொல்றாரே, ராட்சசானுடைய யுத்தத்துக்கு விடுறேன்னு வேற சொல்றாரே, சேயஸ் வேற பண்ணி வைக்கிறேங்கிறார், என்ன சேயஸ் இவர் பண்ணி வைக்க போறார்? விஸ்வாமித்திரர் சொல்றார், இன்ன என்னது பண்ணி வைப்பேன்னு இப்ப சொல்ல மாட்டேன், நீ அனுப்பிச்சு பாரு. பகுரூபம் சம்சயகா, சந்தேகமே இல்லை, பகுரூபமான சேயசோட உம்முடைய புத்திரன் திரும்பி உம்மிடத்துல வருவான். அப்பொழுதும் அவருக்கு அபிமானம் விடலே, யோஜனை பண்றார். அப்போ தசரதனை பார்த்து சொல்றார், உன்னுடைய புத்திரன் அப்பேற்பட்ட பிரபாவசாலி, அவனுக்கு ஒன்னும் தெரியாது, குழந்தைதானே நீ சொல்றையே தவிர நிச்சயம் நான் எந்த ராட்சசர்களை வதம் பண்ணணும்னு அழைக்க வந்திருக்கிறேனோ, ஹதௌ தௌ வித்தி ராட்சசௌ, அந்த ராட்சசர்களை ஒழிச்சாயிடுத்துன்னே நிச்சயமா தெரிஞ்சுக்கோ.
நான் பிரதிஜா பூர்வமா சொல்றேன். அகம் தே பிரதிஜானி பிரதிஜானாமி ஹதௌ தௌ வித்தி ராட்சசௌ. சத்தியமா சொல்றேன், இந்த ராட்சசர்கள் போயிட்டார்கள், அவ்வளவு தீர்மானமா வச்சுக்கோ. அப்பேற்பட்ட சக்தி உடையவன் உன்னுடைய புத்திரன். அப்பொழுதும் புரியலையா அவருக்கு? ஏன் புரியலையேன்னா, நீ பார்த்தா நம்ம குழந்தை திருப்பி திருப்பி நம்ம குழந்தை இவன் நம்ம பையன் சுவாமி, அவனுக்கு ஒன்றும் தெரியாது சுவாமி. ராத்திரி சாயங்காலம் விளையாடி விட்டு உள்ள வருவான். சாயங்காலம் விளையாடும் போதெல்லாம் வாசல்ல விளையாடுவான். உள்ள வரும்பொழுது நடுப்புற இடைகடி ரேழி இருக்கும் இல்லையோ, அங்க மட்டும் கொஞ்சம் இருட்டா இருக்கும். வாசல்ல தீபம் இருக்கும். ரேழி தாண்டதுக்கு வாசல்ல நின்று அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடுவான். உள்ள இருக்கிற அம்மாவை. அம்மா வந்த பிறகு உள்ள தாண்டுவான். என் குழந்தைய பத்தி எனக்கு தெரியாது, நீங்க இங்கேருந்து போய் ராட்சசால்ட்டுக்க மோத விட்டேன்னு சொன்னா பயம் பயப்படுமா சாமி? சாமி தசரதர் பார்த்து சொல்றார், நஜ புத்திரகிருதம் ஸ்நேகம் கர்த்துமர்ஹசி பார்த்திவா. நஜ புத்திரகிருதம் ஸ்நேகம், நம்ம குழந்தை தானே நம்ம குழந்தை தானே அப்படின்னு நினைச்சுட்டு பார்க்காதே. குழந்தைன்னு பார்த்தா அவனுக்கு குழந்தையாத்தான் தோன்றது. வேற திருஷ்டியால பார்த்தேன்னா புரியும் அவனுடைய பெருமை. குழந்தையாவே இருந்து உன்னை சுகப்படுத்தணுங்கிறதுக்காக அப்படி செய்யறான் அவன். மேல அப்படியே பயந்தாங்குழியாவே இருக்கட்டும், உள்ள வச்சு பூட்டி பூட்டி எனக்கு ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாது நீயே பண்ணிட்டு போல இருக்க. எப்பொழுதுமே பசங்களை விட்டு கழட்டணும் வாசல்ல. நாலு பேர்கிட்ட பேச விடணும், விளையாட விடணும், துணிஞ்சடிச்சு போடான்னு விரட்டணும். நாலு இடத்துல போனாதான் சாமர்த்தியமா அது வருமே தவிர, நம்ம பையன் அதை விட்டு போகக்கூடாது என்ன வச்சுருந்தா மகா மக்கா நம்மளையே சுத்தி சுத்தி நிற்கும், உனக்கு லாயக்கப்படாது. அப்புறம் அதுக்கு கொஞ்சம் முரட்டுத்தனம் வரணும், பசங்களுக்கு முரட்டுத்தனம் வரணும். பரம சாதுவா போயிட்டா இந்த காலத்துல பேச்சு பேச முடியுமா பிரபஞ்சத்துல? அதனால சாதுவான புள்ளியா இருந்துட்டா ஐயோ ரொம்ப சாதுவா இருக்குன்னு வருத்தப்பட போறேன். முரட்டான புள்ளியா இருந்தா கூட அவளும் வருத்தப்பட மாட்டேன். ஏனோ அவன் சம்பந்தப்பட்டதிலும் பழிச்சுப்பான், நம்மளுக்கு வேணா உபயோகப்பட மாட்டானே தவிர நம்ம சம்பந்தப்பட்டதிலும் பழிச்சு விட. ரொம்ப சாதுவா போயிட்டா அவனுக்கு அவனை நாமும் காப்பாத்தி ஆகணும், அவனுக்கும் உபயோகப்பட மாட்டான் என்று ஆயிடுமே. அதுக்கு காரணம் என்னன்னா நாம் தான் காரணம். நாம அப்படி பொத்தி பொத்தி வச்சுட்டு இருந்தான் காரணம். விடு என்னோட அப்படிங்கிறார், என்னோட விடு அவனை வெளியில பழகட்டான். என்னால் என்ன, நம்ம வந்து எதையுமே கத்துனுட்டா போருமா, அதை எப்படி உபயோகப்படுத்தணுமோ அப்படி உபயோகப்படுத்தணும். மெனக்கெட்டு தனுர் வித்தையெல்லாம் சொல்லி வச்சுட்டு எல்லாத்துலயும் சிரேஷ்டமா ஆயிட்டான். ஆயிட்டான்னா அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வில்லாது வில்லனா புறப்பட்டு வர வேண்டாமா என்று சொல்றார். அப்படியே நிற்கிறான் தசரதன், மூர்ச்சியே ஆகி கீழே விழ போறான். மேல சொல்றார், அகம் வேத்தி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம் வசிஷ்டோபி மகா தேஜாக ஏ சேமே தபசி ஸ்திதாக.
உன் பிள்ளைய பத்தி உனக்கு புரியாது, எனக்கு புரியுங்கிறார். அகம் வேத்தி மகாத்மானம். இது எங்காவது யாராவது ஒத்துக்க முடியுமா? பெத்தவன் பன்னெண்டு வயசு வளர்த்தவன் அவனுக்கு புரியாதது திடீர்னு வந்து முளைச்ச மகர்ஷிக்கா புரியும்? இப்ப திடீர்னு வந்து நிற்கிறார் இவர், உனக்கு தெரியாது தசரதா உன் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும் அப்படிங்கிறார். அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இவர் பார்க்கிற திருஷ்டி வேற, அவன் பார்க்கிற திருஷ்டி வேற. என்ன இவர் பார்க்கிற திருஷ்டி என்ன, அவன் யோக்கியதை என்ன, இவர் யோக்கியதை என்ன என்கின்றதை சொல்றார். அகம் நான் நான் புரிஞ்சுப்பேன் தசரதா, நீ புரிஞ்சுக்க மாட்டாய். தசரதருக்கும் விஸ்வ அகம்னு சொல்ற விஸ்வாமித்தருக்கும் அவ்வளவு வாசி இருக்கு. நான் புரிந்து கொள்ளக்கூடியதை நீ புரிந்து கொள்ள முடியாது. ஜட்டாமுகுடம் தரிச்சென்றிருக்கிற நான் புரிந்து கொள்ளக்கூடியதை ரத்தன கிரீடம் தரிச்சென்றிருக்கிற நீ புரிந்து கொள்ள முடியாது. ஞான யஜ்ஞம் செய்யக்கூடிய நான் அனு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயத்தை புத்திரகாமேஷ்டி பண்ணக்கூடிய நீ தெரிஞ்சு கொள்ள முடியாது. சரகு தின்னு தபசு பண்ணி வனத்துல வாழக்கூடிய நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயத்தை ராஜபோஜனம் பண்ணிருக்கக்கூடிய நீ தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஞானமே பலமகா முக்கிய சத்துருக்குள்ளான இந்திரியங்களை அடக்கியிருக்கக்கூடிய நான் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயத்தை பத்து இந்திரியங்களை அடக்கியிருக்கிற நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயத்தை பத்து திக்கிலையும் ரதம் செல்லக்கூடிய நீ தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஒரு குருவை மேல உட்கார வைத்து அவருடைய கீழே இருந்து பாடம் கேட்கக்கூடிய தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்டேன சேவையான்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயத்தை நான் ராஜான்னு மேல உட்கார்ந்து கொண்டு ஒரு ஆசனத்துல வசிஷ்டாதிகளை உட்கார வச்சிருக்கிற நீ தெரிஞ்சு கொள்ள முடியாது. தர்பாசனத்துல அல்லது யோகாசனத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயத்தை சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்கிற நீ தெரிந்து கொள்ள முடியாது. ராஜ யோகியான ராஜ யோகம் செய்யக்கூடிய நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயத்தை ராஜ போகியான நீ தெரிஞ்சு கொள்ள முடியாது. உன் நிலை வேற, என் நிலை வேற, நான் தான் அதை தெரிஞ்சு கொள்ள முடியும். அகம் வேவ்வி. அப்ப நீ தெரிஞ்சு கொள்ள கொண்ட விதம் என்னன்னா, நீ ஊன கண்ணால பார்க்கிறேன், நான் ஞான கண்ணால பார்க்கிறேன். ஞான கண்ணுன்னா ஏதாவது ஒரு கண்ணாடி மாதிரி விற்கிறதா போட்டு மாட்டிக்கிறதுக்கு, ஞான கண்ணுன்னா ஏதாவது கிளாஸ் கண்ணாடி அதை போட்டுட்டா நல்லா தெரியவன் விற்கிறதா. சாஸ்திர திருஷ்டியா எனஜ்வின்னு ஞான கண்ணுங்கிறது சாஸ்திரமா இருக்கிறதுனாலே சாஸ்திரத்தினால உன் பிள்ளைய பார்க்கிறேன், நீ கண்ணால பார்க்கிற. நீ என்ன சாஸ்திரத்தால பார்க்கிறேன்? வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே என்று வேத வேத பிரதிபாத்தியமான புருஷன் உன்னுடைய புத்திரன் அப்படின்னு நான் தெரிஞ்சிருக்கிறேன். இந்த பிரமாணத்துக்கு பிரமேயமானவனும் உன்னுடைய புள்ளேன்னு தெரிஞ்சிருக்கிறேன். அது சொல்றாரு அகம் வேத்தி. இப்படி சொல்லலாமோ? இப்படிதான் சொல்லணும். ஏனால் சாட்சாத் உபனிஷத்து வேதம் இவைகளெல்லாம் சபையில இப்படி எடுத்து சொல்றது கூடாது.
ஆனால் ஞானம் எல்லாருக்கும் போதும். ஞானத்தை எல்லாரும் கொடுக்கணுங்கும் பொழுது இதிகாச புராணாபியாம் வேதம் சமுப பிரம்மஜே என்று வேதார்த்தத்தை இதிகாச புராணத்தால தான் சொல்லணும்னா, நாம் புராண பிரவச்சனம் பிராப்தமாகும் பொழுது சந்தர்ப்பம் கிடைச்ச பொழுதெல்லாம் வேதாந்தத்தை சொல்றதே வேலை நமக்கு. அதை சொல்லணும். சொல்லாத விட்டுட்டோம் அப்படின்னு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.